D A P என்ற ஒரு கெமிக்கல் உரத்துக்கு ஈக்குவலாக இயற்கை முறையில் சுலபமாக எப்படி தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கலான்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த நர்சரியில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, D A P அப்படின்ற உரத்தை போட்டால் தான் இதே போல் பூக்கள் பூக்கும், காய்கள் காய்க்கணும். அப்படிலாம் கிடையாதுங்க. அதுக்கு ஈக்குவலான இயற்கை உரம் நம்மளே வந்துட்டு சுலபமாக அதை விட கம்மியான ரேட்டில் தயாரிக்கலாம். அதை எப்படி தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். இது கொஞ்சம் பழைய வீடியோ தான் இருந்தாலும் இப்போ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த D A P அப்படின்ற ஒரு கெமிக்கல் உரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அது தவறான விஷயம். பூச்செடியாக இருந்தால் என்ன, காய்கறி செடியாக இருந்தா என்ன, இந்த கெமிக்கல் அப்படின்றத சுத்தமாக நம்ம தோட்டத்தில் அறவே அழிச்சுன்னுங்க. சரி, இப்போ அந்த உரத்தை நம்ம தயாரித்து எப்படி செடிகளுக்கு கொடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, நர்சரியில் கொடுக்கக்கூடிய சீக்ரெட் உரம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் D A P, di ammonium phosphate. இந்த உரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நைட்ரஜன், பாஸ்பரஸ் இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. பொட்டாசியம் சுத்தமாக கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குது, நாற்பத்தாறு பர்சன்டேஜ் வந்துட்டு பாஸ்பரஸ் இருக்குது. இது என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செடி நல்லா வளரும், கொத்து கொத்தாக பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதே காய் காய்க்கிறதா இருந்தால் காய்கள் வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வேலையை தான் இந்த D A P வந்து செய்யுது. இந்த டிஏபிக்கு மாற்றான ஒரு இயற்கை உரம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தயாரிச்சிடலாம். இதில் இருக்கிற சத்துக்களை விட அதிக சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. செலவும் வந்துட்டு ரொம்ப கம்மி தான். இப்போது இதை எப்படி நம்ம தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுத்து அதே போல் பூக்களை வந்து பூக்க வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இப்போ நைட்ரஜன் கண்டென்ட் உள்ள ஒரு பொருள் எடுக்கணும். அது எது எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரம் எடுத்துக்கலாம். தொழு உரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நைட்ரஜன் கண்டென்ட் நிறைய இருக்குது. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் மண்புழு உரம் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைனாக்கா குதிரை சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நைட்ரஜன் கண்டென்ட் நிறையவே இருக்குது. அதை கூட கிடைச்சாக்கா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும், இதை கலந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னாக்கா காய்ந்த மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுக்கிறது பெஸ்ட்டு. உடனே யூஸ் பண்ணணும்னா நீங்கள் தொழு உரம் அல்லது மண்புழு உரத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது பாஸ்பரஸ் கண்டென்ட் நிறைய இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பதப்படுத்தப்பட்ட எலும்புத்தூள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபா தான் வரும், ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதை வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு பர்சன்டேஜ் நைட்ரஜன், இருபது பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் இருக்குது. கால்சியம் வந்துட்டு பத்து பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் வெஜிடேரியன், நான்வெஜ் இதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னாக்கா இதுக்குன்னே தனியாகவே வந்துட்டு ராக் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் ஒன்று விற்கிது. அது பார்த்திங்கனாக்கா பாறையிலேருந்து வெட்டி எடுக்கிறது தான். அதுவும் வந்துட்டு ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும். அதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இது ரெண்டுமே வந்துட்டு பாஸ்பரஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள். மற்ற பொருட்களை விட இதில் தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதனால் கடைகளில் கேட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகேங்க, இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம கலக்கணும். இப்போ இந்த தொழு உரம், மண்புழு உரம், காய்ந்த மாட்டு சாணம், குதிரை சாணம் எது வேணாலும் எடுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு இரண்டு மடங்கு வந்து எடுத்துக்கோங்க. அப்புறமா பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது எலும்பு துகள்கள் அல்லது ராக் பாஸ்பேட், இதில் எது வேணாலும் எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு ஒரு மடங்கு சேர்த்துக்குங்க. முக்கியமாக பாஸ்பரஸ் கண்டென்ட்டு ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. காய்கள் காய்க்கும், பூக்கள் பூக்குன்னு செடி வந்துட்டு ரொம்ப கருகிடும். அதனால் இரண்டு ஈஸ்ட்டு ஒன்று இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். டிஏபியில் அந்த நைட்ரஜன் பாஸ்பரஸ் மட்டும்தானே இருக்குது. அதே போல் அவங்க வந்துட்டு ரொம்ப அதிகமாக கொடுத்துருப்பாங்க, அது தேவையில்லை நமக்கு. இப்போ இதை நல்லா கலந்துக்குங்க. கலந்துட்டு இதை வந்து செடிகளுக்கு கொடுக்கணும். இப்போது ஒரு சின்ன செடி, ஒரு பூச்செடின்னு வச்சுக்கோங்க. சின்ன செடிகளுக்கு வந்துட்டு பத்து கிராமுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அப்படி அதிகமாக கொடுத்தீங்கன்னாக்கா செடி வந்துட்டு கருகிடும். ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் கொடுக்கணும். இதுவே வந்துட்டு நிறைய பூக்களை வந்து பூக்க வைக்கும். அதுவே பழ மரங்கள், பெரிய மரங்கள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதெல்லாம் வந்துட்டு நூற்றி ஐம்பது கிராம் ஒரு வருஷத்துக்கே நூற்றி ஐம்பது கிராம் தான் கொடுக்கணும். அதாவது இரண்டாக பிரித்து கொடுக்கலாம். ஆறு மாதம் எழுபத்தஞ்சி, ஆறு மாதம் எழுபத்தஞ்சி கிராம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்கள் பூச்செடி இருக்குது பார்த்திங்களா, நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரீங்க பார்த்திங்களா, அந்த செடிகளுக்கு இந்த உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அவங்க DAP போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் எந்த உரமும் கொடுக்க தேவையில்லை. நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருங்க. ஒரு மாதம் கழித்து அதுக்கப்புறமா இதை ஒரு பத்து கிராம் அளவு எடுத்து வேர் பகுதியில் போட்டு தண்ணீர் ஊற்றிட்டு வாங்க. இதுவே போதுமானது. உங்கள் பூச்செடியும் இதே போல் நிறைய பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இனிமேல் பூச்செடிக்கு மட்டும்தான் நான் DAP போடுறேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு யாருமே போகக்கூடாது. இது ரொம்ப ஈஸியான உரம் தான். ஈஸியாக நம்ம வீட்டிலேயே தயாரிச்சிடலாம். அதனால் இந்த உரத்தை தயாரித்து நீங்கள் கொடுங்க. பூச்செடிக்கு தான் DAP போடுறேன், காய்கறி செடிகளுக்கு இல்லை அப்படிலாம் வேணாம். எந்த செடியாக இருந்தாலும் இனிமேல் கெமிக்கல் உரம் அப்படின்றத யாருமே போகக்கூடாது. அதுதான் என்னுடைய நோக்கம். ஓகே, உடனே போயிட்டு இந்த உரத்தை வாங்கி தயார் பண்ணிவிடுங்க. DAP அப்படின்ற அரக்கனை எல்லாருமே வந்து ஒழிச்சு கட்டலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.